Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. Mahavishnu எடுத்த அவதாரத்திலேயே ராம அவதாரம் மட்டுமே சாதாரண மனுஷனா வாழ்ந்து காட்டிய அவதாரம். வாமனம், கிருஷ்ணன்னு கூட மனுஷ அவதாரம் எடுத்தாலும் கடைசியில தன்னோட கடவுள் தன்மையை அவர் வெளிப்படுத்திட்டாரு. ஆனா ராம அவதாரத்துல மட்டும்தான் எளிமையான மனுஷனா வாழ்ந்து காட்டினாரு. அதனால தான் ராம அவதாரம் சிறப்பாக சொல்லப்படுது. பொதுவா அஷ்டமி நவமி இந்த ரெண்டு நாளும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு நாட்களும் கடவுள்கிட்ட போய் எங்களை எல்லாரும் வேண்டாத நாள்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. எந்த நல்ல காரியமும் இந்த நாள்ல யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கடவுள்கிட்ட முறையிட்டாங்களாம். கடவுளும் அந்த ரெண்டு நாட்களுக்கும் சிறப்பு கொடுக்கறதுக்காக ராமர் நவமியிலும் கிருஷ்ணர் அஷ்டமியிலும் அவதாரம் செஞ்சாங்களாம். கடவுளே இந்த நாள்ல பிறந்திருக்காரேன்னு இந்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நாளை கொண்டாடுறாங்க. ஒவ்வொரு வருடமும் வர்ற பங்குனி மாசம் வளர்பிறை சுக்ல பட்சத்துல நவமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிற நாள் தான் ராம நவமியா நாம கொண்டாடுறோம். இந்த வருஷம் ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராமநவமி வருது. ஏப்ரல் ஆறாம் தேதி அதிகாலை ஒன்னு எட்டு மணிலிருந்து ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பன்னெண்டு இருபத்தஞ்சு வரையே நவமி திதி இருக்கு. புனர்பூச நட்சத்திரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி காலையில பத்து நாற்பத்தெட்டு மணிலிருந்து ஏப்ரல் ஆறாம் தேதி பத்து முப்பத்தொன்னு மணி வரை மட்டுமே இருக்கு. அதனால நவமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சேர்ற ஏப்ரல் ஆறாம் தேதியே நாம ராமநவமியா கொண்டாடுறோம். ஏப்ரல் ஆறாம் தேதி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல பூஜை ரூம் எல்லாம் தொடச்சு சுத்தம் பண்ணிட்டு பூஜை ரூம்ல கோலம் போட்டு அதற்கு முன்னாடி ஸ்ரீராம ஜெயம்னு எழுதிக்கலாம். நான் இங்க ஐஸ்வர்ய கோலம் போடுறேன். இந்த கோலம் தான் போடணுமானா இல்லை, எந்த கோலம் வேணும்னாலும் போட்டுக்கலாம். பண கஷ்டம் தீரணும், கடன் தீரணும், பணம் வரணும் அப்படிங்கிறவங்க ஐஸ்வர்ய கோலம் போடுறது ரொம்ப நல்லது. இந்த கோலத்தை சுத்தி ராம ராமனும் எழுதிக்கிறேன். உங்ககிட்ட ராமர் படம் இருந்தா எடுத்து அதுக்கு சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் பொட்டு வச்சுக்கோங்க. ராமர் படம் இல்லைனாலும் பரவாயில்ல, பெருமாள் படம் இருந்தா அதை எடுத்து பொட்டு வச்சுக்கலாம். கூடவே அனுமர் படம் இருந்தாலும் எடுத்து அதுக்கும் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சு முடிச்சதும் துளசி பூவால அலங்காரம் பண்ணிக்கோங்க. துளசி கண்டிப்பா போடணும்.
ஒரு சின்ன பித்தளை இல்லைன்னா வெள்ளி தாம்பாள தட்டு எடுத்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அது ஃபுல்லா துளசி இலைகளால நிரப்பிக்கோங்க. அந்த துளசி இலைங்க மேல ஒரு அகல் விளக்கு வச்சு அதுல நெய் விட்டு திரி போட்டுக்கோங்க. இப்போ விளக்குக்கு பக்கத்துல ஒரு ஒரு ரூபா காயினை வச்சுக்கோங்க. இந்த விளக்க ராமர் படத்துக்கு முன்னாடி வச்சிடுங்க. நெய்வேத்தியமா பால் பாயசம், மோர், பானகம், பொங்கல், பருப்பு வடை எதுனாலும் பண்ணலாம். சிம்பிளா பானகம் பண்ண ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் வெல்லம் சேர்த்து ஒரு ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரமும் சேர்த்து துளசியும் சேர்த்தோன்னா பானகம் ரெடி ஆயிடும். இது ராமருக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. பானகத்தை ராமர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு இப்போ சாம்பிராணி தூபம் காட்டிக்கலாம். இந்த சாம்பிராணி தூபம் நானே செஞ்சது. இதுல கெமிக்கல் இல்ல. இதுல இருபது ஹோம மூலிகைகளால செஞ்சது. இது எரியும் போது ஹோமம் பண்ணும்போது என்ன வாசனை வருமோ அந்த வாசனை தான் வரும். இந்த புகையை சுவாசிக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த சாம்பிராணி எப்படி பண்ணணும்னு என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இந்த ஒரு சாம்பிராணியை ஏத்துறது நாம ஹோமம் பண்றதுக்கு சமம். ஒரு ஒரு பூஜைக்கும் நம்ம ஹோமம் பண்ண முடியாது இல்லையா? அதுக்கு பதிலா இந்த மாதிரி சாம்பிராணியை செஞ்சு வச்சுட்டு ஏத்திக்கலாம். இந்த புகையை சுவாசிக்கிறதால எந்த சைடு எஃபெக்டும் வராது. அடுத்து தீபாராதனை காட்டி நம்மோட பூஜைய முடிச்சுக்கலாம். பூஜைய முடிச்சதும் ராமர் படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ராமாயணம் படிக்கலாம். ராமாயணம் படிக்க முடியாதவங்க சுந்தரகாண்டம் மட்டுமாவது படிக்கலாம். அதுவும் முடியாதவங்க நூத்தி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், எழுதவும் செய்யலாம். இப்படி நாம மந்திரங்கள் சொல்லும் போது நமக்கு ஒரு விரிப்பு போட்டு அது மேல உட்கார்ந்து தான் சொல்லணும். அப்படி நமக்காக விரிப்பு போடும்போது பக்கத்துல இந்த மாதிரி ஒரு மனையும் போட்டுக்கோங்க. ஏன்னா நாம ராமாயணம் படிச்சாலோ சுந்தரகாண்டம் படிச்சாலோ இல்ல ஸ்ரீராம ஜெயம் சொன்னாலோ அனுமாரும் வந்து அதை கேட்பாருங்கிறது ஐதீகம். அன்னைக்கு ஃபுல்லா அந்த ஒரு ரூபா காயின் பூஜையிலேயே இருக்கட்டும். மறுநாள் அந்த ஒரு ரூபா காயினை எடுத்து உங்க பணப்பெட்டியில வச்சிடுங்க.
விரதம் இருக்கிறவங்க ஆறாம் தேதி காலையில இருந்தே ஒன்றும் சாப்பிடாம இருந்து ஈவினிங் மேல கோயிலுக்கு போயிட்டு வந்து ஆறு மணிக்கு மேல சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க அன்னைக்கு ஃபுல்லா நான்வெஜ் சாப்பிடாம இருந்து இந்த பூஜையை மட்டும் செஞ்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தா கூட போதும். கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நீர் மோர் தானமா கொடுக்கலாம். இந்த பூஜை பண்றதால என்ன பலன்னா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்க ஒண்ணு சேருவாங்க, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும், உங்க எதிரிங்க எல்லாம் நண்பரா மாறுவாங்க, நோய் போகும், தொலைஞ்சு போன பொருள் கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் பெருகும், படிக்கிற பசங்க நல்லா படிப்பாங்க. உங்க வீட்டுல படிக்கிற பசங்க இருந்தா அவங்க கையாலேயே ஸ்ரீராமஜெயம் நூத்தி எட்டு தடவை எழுத சொல்லுங்க. இப்படி அவங்க எழுதுறதால அவங்களோட ஞாபக சக்தி அதிகமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.